மதிப்பிற்குரிய வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களே, ஆதிநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி சித்ரா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய நல்லாசிரியர் விருது கிடைப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் நான் இந்த பள்ளியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஒன்றாவது வகுப்பு படித்தேன். எனவே எனக்கு இதில் அதிக ஈடுபாடு உண்டு. எப்பொழுதும் இந்த எங்கள் ஊருக்கு வந்தால் நான் பள்ளிக்கூடத்துக்கு சென்று பார்ப்பதுண்டு. அது மாதிரி இந்த தலைமை ஆசிரியர் அவர்கள் மிகவும் அன்பானவர், எல்லோரையுமே நேசிக்கக்கூடியவர். எப்பொழுதுமே ஒரு மலர்ந்த முகத்துடன் அவர்கள் எல்லாரையும் வரவேற்பார்கள். கோபப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அத்தகைய ஒரு ஆசிரியர், சிறந்த ஆசிரியைக்கு நம்ம சிறப்பான ஒரு விருது தமிழ்நாடு அரசின் மூலமாக கிடைத்துள்ளது. இந்த துவக்கக்கல்வி துவக்கப்பள்ளி துறையிலே ஏகப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க, நிறைய ஆசிரியர்களை பார்க்கலாம். ஆனால் முன்னால் சொன்ன மாதிரி நம்முடைய மாவட்டத்திற்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு சிறப்பு பரிசு, சிறப்பு விருது கிடைத்துள்ளது. அதற்கு மிக்க மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, இந்த இடம் அமைந்துள்ளது ரொம்ப ஒரு பெருமைக்குரிய இடம். பக்கத்திலே வடபக்கம் ஆறு, தாமிரபரணி ஆறு, தென்பக்கம் தென்கால் வாய்க்கால். இதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, ஒரு ரீவைண்டிங்னு சொல்லுவோம். நான் கும்பகோணம் காலேஜிலே முதலாவதாக பேராசிரியராக பணியில் சேர்ந்தேன். அப்பொழுது அந்த ஊரினுடைய அமைப்பு வடக்கே காவேரி, தெற்கே அரசலார், இது மாதிரி ஒரு ஒற்றுமை கிடைத்தது. இந்த பள்ளி அவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த பள்ளி. இந்த பள்ளியிலே படித்தவர்கள் நிறைய பேர் பெரிய பெரிய உத்தியோகத்தில் அமர்ந்துள்ளார்கள். சாதாரணமாக ஆரம்பித்தால் இந்த இந்த ஊரிலே இந்த பள்ளியிலே முதன் முதலாக படித்து பட்டம் பெற்றவர் திரு நடராஜன் அவர்கள், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பிடிஓவாக இருந்தவர். அதற்கு அடுத்து இன்னொருவர் பிச்சையான்ட்டு ஒருவர், அவர் பிஏ படித்து அவர் பெரிய கைத்தறி துறையிலே பெரிய ஆஃபீஸராக இருந்தவர். அதற்கு அடுத்து நான் கல்லூரி முதல்வராக இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றவன். அதற்கு பிறகு ஒரே வீட்டிலே மூன்று பேர் நல்ல தொகுதியிலே நல்ல பகுதியாக நல்ல தொ வேலையிலே அமர்ந்தவர்கள். ஒருவர் ஜெயபிரகாஷ் என்று ஒருவர், அவர் இந்த நாலு மாநிலங்களுக்கும் உரிய டாடா கம்பெனியுடைய சீஃப் இன்ஜினியர். அது யாருமே எதிர்பார்க்க முடியாது, யாரும் அதை சிந்திக்க முடியாது. அத்தகைய ஒரு உயர்ந்த பதவி அவருக்கு கிடைத்தது. அவருடைய தம்பி ஒருவர் டாக்டர் ஜெயபாலன், முதுகலை ஆசிரியராக மருத்துவக் கல்லூரியிலே பணிபுரிந்தவர். அவருக்கும் தம்பி ஒருவர் ஆதிநாதன் ஒருவர், அவர் சென்னையிலே ஹைகோர்ட்டு ஜட்ஜாக இருந்தவர். பார்த்தீங்களா, இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு லிஸ்ட் இருக்குது. டாக்டர் ஆழ்வார் அருணாச்சலம் அவர் விவசாய கல்லூரியிலே பெரிய பேராசிரியர், அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர். அதற்கு பின்னாலே நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் இதே பள்ளியிலே படித்தவர்கள். இதே பள்ளியில்னா ஊரிலே அமைந்த அந்த பள்ளி, அதிலே அவர்களெல்லாம் படித்து நல்ல வேலைக்கு நல்ல உத்தியோகத்திற்கு அமர்ந்தவர்கள். அது ஒரு ஒரு முதல் ஜெனரேஷன் வேலையில் இருந்தவர்கள். இப்பொழுது பார்த்தா ஒரு சா கொஞ்சம் அதிகமாக பெரிய வேலைகள் இல்லை, இருந்தாலும் கூட இந்த ஊருக்கு பெயர் சேர்ப்பதற்கு அவர்களெல்லாம் வேலை பார்க்கிறார்கள். நான் படித்த காலத்திலே சொல்வார்கள், பக்கத்து ஊரில் ஆதிநாதபுரத்தில் படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க ஐயா, நம்ம ஊரில் அந்த மாதிரி இருக்குன்னு. ஆனால் இப்போ நம்ம ஊரில் பெரிய படிப்பு படித்து நல்ல வேலை இருக்கிறவர்கள் மிக குறைவாக இருக்கிறது. அது எனக்கு கொஞ்சம் ஒரு வருத்தமான ஒரு நிலை தான். இருப்பினும் வருங்காலத்திலே பெற்றோர்கள் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் கல்விதான் மிகச் சிறந்தது. அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இந்த பள்ளிக்கூடம் ஏழை மாணவர்களுக்கு உகந்த ஒரு பள்ளி. அதிலும் குறிப்பாக இந்த அரசு பெண் கல்வியை பற்றி அதிகமாக பேசுகிறது. அதனால் பெற்றோர்களே, நீங்களெல்லாம் உங்களுடைய குழந்தைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும். எப்படி இந்த பள்ளியிலே படித்தவர்கள் எவ்வளவு பெரிய உத்தியோகத்தில் இருந்தார்கள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் நன்கு படிக்க வைக்க வேண்டும். படிப்பு தான் ரொம்ப முக்கியம். அது குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு அது ஒரு ஆதாரம். எவ்வளவோ முயற்சி இருந்தாலும் கூட இந்த ஒரு முயற்சியை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. தயவுசெய்து இந்த ஊர் மக்களுக்கும் அருகாமையில் உள்ள கிராம மக்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும். நீங்கள் முதலாவதே சொல்லலாம் அவர்கிட்ட, இந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களாம் நிறைய பெரிய உத்தியோகத்தில் இருந்தவங்க, அதனால் நம்ம பிள்ளைகளும் அந்த மாதிரி ஆகணும்னு ஒரு நல்ல இடம். அது தவிர இந்த பள்ளிக்கூடத்திலே நிறைய பேர் இருந்திருக்காங்க, ஆசிரியர்களாக இருந்திருக்கிறாங்க. நான் நாற்பத்தி ஏழுலே ஒன்றாம் கிளாஸ் படித்தேன்னு சொன்னேன். அப்போ ஒரு ஆசிரியர் இருந்தார், ஓராசிரியர் பள்ளி. அதற்கு பிறகு ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து ஈராசிரியர் பள்ளியாக இருந்தது. அதற்கு பிறகு மீண்டும் ஓராசிரியர் ஈராசிரியர் கணவன் மனைவி இருந்த பள்ளிக்கூடமாக இருந்தது. இப்பொழுது நம்ம பார்த்தா நம்ம பள்ளிக்கூடத்தினுடைய மாணவர் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தோற்றமாக தெரிகிறது. இந்த ஒரு மகிழ்ச்சியை நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பள்ளியிலே எவ்வளவோ ஆசிரியர்கள் வேலை பார்த்தார்கள் இதற்கு முன்பாக. ஆனால் யாருக்குமே அந்த ஒரு மரியாதை, ஒரு அரசினுடைய கௌரவம் கிடைத்ததில்லை. நம்முடைய தலைமை ஆசிரியை திருமதி சித்ரா அவர்களுக்கு இந்த ஒரு அபரிமிதமான ஒரு பட்டம் கிடைத்துள்ளது. இது நம்முடைய ஊருக்கு, ஆதிநாதபுரம் பள்ளிக்கு இது ஒரு கருவூலம். கருவூலம்னா இது ஒரு ட்ரெஷரி, புதையல். இதை நம்ம விட்டுவிடக்கூடாது. இந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் நம்ம பல வகையில் அவர்களை நம்ம போற்ற வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். இந்த பள்ளியை மேல் மேலும் நம்ம என்ன என்ன செய்யணும், நடுநிலை பள்ளியாக ஆக்குவதற்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. நாங்களும் நானும் அதற்கு உதவி செய்து வருகிறேன். விரைவிலே உங்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக, ஒத்துழைப்பின் மூலமாக இந்த பள்ளி அநேகமாக நடுநிலை பள்ளியாக மாறுவதற்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கிறது. எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது, பல கை தட்டணும். அதனால் பொதுமக்கள் மட்டுமல்ல, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இந்த ஊரில் உள்ள மக்கள், பக்கத்து கிராம மக்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்தால் நிச்சயமாக இந்த பள்ளியினுடைய மதிப்பு கூடும். ஐந்தாம் வகுப்பிலிருந்து இந்த ஆரம்ப பள்ளிக்கூடமாக இருந்தது நடுநிலை பள்ளியாக மாறுவதற்கு உண்டான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. எனவே அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். இது சிறு குழந்தைகள் இருப்பதால் அதற்கு ஏற்ற மாதிரி நம்மால் அதிகமாக பேச முடியவில்லை. ஏனென்றால் நான் கல்லூரியிலே அதிகமாக பேசி பேசி பழக்கப்போ பல ஆண்டுகள் ஆகிவிட்டதுனால டச்சு விட்டு போச்சு. இருந்தாலும் கூட உங்களுடைய பா உங்களை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் நாம் இந்த உங்கள் வயசில் இருந்தோம்னா நிச்சயமாக இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கலாம். அது ஒரு லக்கி, ஒரு லக்காக கருத வேண்டும். ஆனால் அந்த அந்த ஒரு நிலைமை எனக்கு கிடைக்கவில்லை, உங்களுக்கு கிடைச்சிருக்குது. மிக்க மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை மக்கு மற்றும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும், என்னுடைய சொந்த பந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. செஃபரின் டீச்சர் அவர்களை இப்ப மேடைக்கு அழைக்கிறோம். எங்கள் பள்ளியின் சார்பாக கௌரவிக்கிறோம். திரு வட்டார கல்வி அலுவலர் பெனிஸ்கர் சார் நமத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என கரங்களை தட்டி வரவேற்கிறோம். நன்றி.
சார் அது அது கொடு.
நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி.
இன்னும் சால்வ் கொடுங்கம்மா. டீச்சர் போட்டு. ஆ ம்
அனைவருக்கும் வணக்கம். அதாவது அன்பு சகோதரி சித்ரா எனக்கு திருமணம் ஆகும் முன்னரே எனக்கு நன்காக தெரியும். அவர்களுக்கு இப்பொழுது விருது பெற்ற அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி அதற்கப்புறம் வாழ்த்துரை வழங்குகிறேன். நாங்கள் இருவரும் ஒரே தேதியில் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. எனக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு திருமணம் ஆகிட்டு அவங்க ஆதிநாபுரம் வந்தாங்க, நாங்கள் பால் குளத்தில் வந்தோம். எனக்கும் தலைமை ஆசிரியர் பதவி வந்தது, நான் வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டேன். அவங்க வேலை பார்த்தாங்க. அதாவது நாங்கள் ப சொல்லுவாங்க, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாக்கிற்கிணங்க டீச்சர் அவர்கள் வந்து அதுக்கு தன்னையே அர்ப்பணித்தவங்க. இப்போ நாங்களாம் இருந்தோன்னா ஆச தலைமை ஆசிரியர் பணி வேண்டான்னு வந்துட்டோம். என்னென்னா அதில் நிறையா ஒரி முன்னால் மாதிரி கிடையாது. இப்போ எல்லாமே நெட்டில் ஏற்றணும். அப்புறம் எமிஸ் வலைத்தளம்னு புதுசாக வந்திருக்கு. ஒவ்வொன்றும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கோம். ஆனால் டீச்சர் வந்து அதுக்கு தக்க தன்னையே மாற்றிக்கொண்டவர்கள். நான் அதிகமாக பேச விரும்பல. கொரோனா பீரியடில் நம்ம எல்லாருக்குமே ஒன்றரை வருஷம் லீவ் விட்டாங்க. ஆனால் டீச்சர் லீவ் எடுக்கலை. தன்னுடைய வீட்டையே பள்ளிக்கூடம் ஆக்கிட்டாங்க. கொரோனா பீரியடில் நம்ம எப்படி இருந்தோம்னு தெரியும். அதாவது ஒரு காய்கறி வாங்கிட்டு வந்தாலே கழுவிட்டு அதை வாட வச்சு அதுக்கப்புறம் தான் சமைச்சு சாப்பிட்டோம். வெளியே போனாலும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையுமே தொட்டோம். ஆனால் டீச்சர் அப்படி கிடையாது. பிள்ளைங்களை எல்லாம் வீட்டுக்கு வரவழைச்சி பாடம் நடத்தி தன்னுடைய பள்ளிக்கூடம் மூடிய நிலையிலும் கூட வீட்டை கல்விக்கூடமாக ஆக்கியவங்க. நம்ம எல்லாருமே விலகி போனோம். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கே டீச்சருக்கு வந்து நல்லாசிரியர் விருது வர வழங்கணும். அப்போ டீச்சர் நானும் அடிக்கடி நாங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், உடன்பிறா சகோதரி மாதிரி நாங்கள் அண்ணி அண்ணன் அப்படிங்க தான் பேசி பழக்கம். அப்போ டீச்சர் அப்ளை பண்ணும்போது சொன்னேன், டீச்சர் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்காம இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய சர்டிஃபிகேட்ஸ் நிறைய இருந்துச்சு. ஏற்றுனாங்க. அப்புறம் நிறைய போட்டிகள், கல்வி மாவட்டத்தில் இத்தனை பேருக்கு தான், தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போ எத்தனை பேருக்கு, நிறைய பேர் மினிஸ்டர்ஸ்லாம் பிடிச்சிருந்தாங்க. டீச்சர் யாரையுமே பிடிக்கலை. காரணம் என்ன, அவங்க நன்றாக உழைத்தார்கள். அது இறைவனுக்கு தெரியும். அந்த இறைவன் அவங்களுடைய உழைப்புக்கு தக்க இந்த விருதை வழங்கியுள்ளார் என்று அவர்களை மென்மேலும் நான் வாழ்த்துகிறேன். சின்ன பிள்ளைங்களா நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம வாழ்ந்தா ஒரு லட்சியத்தோட வாழணும். புரியுதா?
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கவனிங்க, சும்மா ஏனா தானே அப்படின்னு படிச்சுட்டு நம்ம போகக்கூடாது. வாழ்ந்தா இது ஒரு லட்சியமா குறிக்கோளா அதை சின்ன பிள்ளையிலேயே ஏம் பண்ணி படிக்கணும். சும்மா அம்மா வீட்டில் பள்ளியிடத்துக்கு அனுப்புனாங்க படித்தோம் அப்படிங்கிறது போகக்கூடாது. நான் ஒரு டாக்டர் ஆவேன், கலெக்டர் ஆவேன், ஒரு உயரிய நோக்கத்தில் வரணும். அந்த உயரிய நோக்கத்தில் வந்தது தான் யார்? சித்ரா டீச்சர். சித்ரா டீச்சர் இன்னைக்கு வந்து தேச மாநில நல்ல நல்லாசிரியர் விருது கிடைக்க கிடைச்சிருக்கு. இனி மென்மேலும் தேசிய நல்லாசிரியர் விருது கிடைக்கணும்னா அவங்கள அப்படின்னு வாழ்த்தி அம்மா அவர்கள் அதற்கு வழிவகை செய்யணும், இறைவனும் அதற்கு நமக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறி வாழ்த்துரையை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஈஸ்வரி டீச்சர் அவர்களை மேடை கலைக்கிறோம். நம்முடைய சக ஆசிரியர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்கள்.
மதிப்பிற்குரிய வட்டார கல்வி அலுவலர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பான மாணவ செல்வங்களுக்கும் இந்த இனிய காலை பொழுதில் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த பள்ளிக்கு வந்து இரண்டு வருடங்கள் முடிவடைந்துள்ளன. மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழலில் நான் மட்டுமல்லாது சக ஆசிரிய பெருமக்களும் பணியாற்றி வருகின்றோம். இப்பேற்பட்ட எங்களது மகிழ்ச்சியான பணிக்கு எங்களுடைய தலைமை ஆசிரியர் திருமதி மு சித்ரா நல்லாசிரியர் அவர்களே காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்னாரை இந்த விருதுக்காக நாங்கள் வாழ்த்துவதற்கு வயதில்லை, அவர்களை வணங்குகிறோம். மேலும் அன்னாருக்கு ஆசிரியை அவர்கள் கூறியது போல தேசிய நல்லாசிரியர் விருது கிடைப்பதற்கு நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்தித்து அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் அவர்களது பணி மென்மேலும் சிறப்பதற்கு இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் மிகுந்த பணி சிரத்தையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெற்றோர்கள் யாராவது நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வந்து வாழ்த்துரை வழங்கலாம்.